தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார்.
ஹல்லேலூயா. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. சிலுவை மரணம் என்பது அது ஒரு கொடிய ஒரு மரணம். சிலுவை என்பது ஒரு சபிக்கப்பட்ட ஒரு சின்னம். பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த கொடிய பாவம் செஞ்சவங்க அவங்களெல்லாம் அந்த சிலுவையில அரைஞ்சு கொள்ளுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சபிக்கப்பட்ட ஒரு சிலுவை. ஆனா என் ஆண்டவராக இயேசு அவர் பாவம் அறியாதவர், நமக்காக பாவமாக்கப்பட்டவர். அவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக தேவாதி தேவன் மனுவர் எடுத்து இறங்கி வந்து கல்வாரி சிலுவையிலே நமக்காக, நம்முடைய பாவத்திற்காக, சாபத்திற்காக, நம்முடைய வியாதிகளுக்காக அவர் சிலுவையிலே மரித்தார். அவர் மரித்த உடனே இப்போது அந்த சிலுவை எப்படி ஆயிட்டு, அது ஒரு ஆசீர்வாத புனித சின்னமாக மாறிவிட்டது. அதே போலதான் நம்ம ஆண்டவருக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நம்முடைய வாழ்க்கை ஒருவேளை சபிக்கப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம். நம்முடைய ஆண்டவருக்குள்ள ஏசப்பா கிட்ட நம்ம வந்த உடனே நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறிடும்? ஒரு ஆசீர்வாதமான ஒரு பரிசுத்த வாழ்க்கையாக ஆண்டவர் மாத்திடுவார். எனவே கல்வாரி சிலுவையை நோக்கி பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்காக கல்வாரி சிலுவையில பட்ட பாடுகளை ஒவ்வொரு நாளும் நினைச்சு அவரை துதிங்க. சிலுவையை நோக்கி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில உள்ள சாபங்கள் ஆசீர்வாதமா மாறும். இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ சாபங்கள் இருக்கு. வேதம் சொல்லுகிறது, ஒருவனுடைய சாபம் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் அது தொடரும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உன் நிமித்தம் இந்த பூமி சபிக்கப்பட்டு இருக்கும் என்று சொன்னார். ஒரு சாபம், பாவத்தின் நிமித்தம் இன்னைக்கு சாபம், முன்னோர்களுடைய சாபம், ஜென்ம பாவம், கர்ம பாவம், எல்லா விதத்திலும் இன்னைக்கு மக்கள், அநேக மக்கள் சாபத்துல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி மனுஷனுடைய சாபத்தை மாற்றுவதற்காக அவரே இந்த கல்வாரி சிலுவையிலே பலியாகி சாபத்துக்கெல்லாம் நம்மளை நீங்களாக்கி நம்மை மீட்டு கொண்டார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஏசப்பா விசுவாசிக்கும் போது, ஏசப்பாவை நம்பி வரும்போது, அவருடைய ரத்தத்தால கழுவப்படும் போது, அவருடைய பிள்ளையா மாறும்போது, அவரை ஏற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையில உள்ள சாபங்கள்லாம் முறிக்கப்படும். எத்தனை வருஷம் உங்களை சாபங்கள் பின்தொடர்ந்தாலும் நீங்க ஏசப்பாட்ட வரும்போது அந்த சாபங்கள் முறிக்கப்படும். யாபேஸ் என்று வேதத்துல ஒரு மனுஷன் அவன் சொல்றான், நான் தாயின் கர்ப்பத்துல பிறக்கும் போதே நான் துக்கத்தோடு பிறந்தேன், எனவே எனக்கு யாபேஸ்னு பெயர் வச்சாங்க. பிறக்கும் போதே சாபம், துக்கம். இன்னைக்கு அநேகர் இருப்பாங்க, பிறக்கும் போதே அந்த குழந்தை பிறக்கும் போதே வியாதியில பிறக்கும், ஏதோ ஊனத்தோடு பிறக்கலாம், பலவீனத்தோடு பிறக்கலாம், சாபம். ஆனா இயேசுவை நோக்கி பார்க்கும்போது, இயேசப்பாவுடைய கல்வாரி சிலுவை பாடுகளை நோக்கி பார்க்கும்போது அந்த சாபத்திலிருந்து தேவன் விடுதலை கொடுப்பார். என் அன்பிற்குரியவர்களே, நீங்க ஏசப்பா நோக்கி பாருங்க. எந்த விதத்துல சாபமா இருக்கலாம். ஒருவேளை எதெடுத்தாலும் சாபம், எவ்வளவுதான் உழைச்சும் அந்த பணம் தங்க மாட்டேங்குது. ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி என்னுடைய பணங்கள் எல்லாம் வீணா போகுது நீங்க சொல்லிட்டு இருக்கலாம். சாபம் உங்க எல்லையில தொடரலாம், பின்தொடரலாம். ஆனா நீங்க ஏசப்பாட்ட வந்து ஜெபிக்கும் போது அவர் உங்கள் சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். ஏன்னா அவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி கல்வாரி சிலுவையில உங்கள் சாபங்களை எல்லாம் அவர் சுமந்துட்டார். நமக்காக அவர் சாபமானார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்காக, நமக்கு நித்திய ஜீவனை கொடுப்பதற்காக, நம்மை ஆசீர்வாத உள்ள பாத்திரமாய் மாற்றுவதற்காக அவர் சாபமானார். அடுத்த வசனத்தை போட்டு